ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்கம் சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நாம் பெருமான் உபதேச வினா என்ற தலைப்பில் 9வது கன்னியில் என்னை தன்னோட இருத்தும் பொதுவில் இன்ப திருநடம் நான் காணல் வேண்டும், நின்னை விட்டு என்னோடு நிலைப்பாயோ தோழி, நிலையாமல் என்னையும் அழைப்பாயோ தோழி என பாடலை பதிவு செய்கின்றார்கள். என் என்பது மனம், தன் என்பது ஆன்மா. இருக்கக்கூடிய பொது புருவமத்தியாகிய சிற்சபை. உள் இறை அக அனுபவமாகிய ஜீவகாருண்யத்தால் அவரவர் செயல்படுவதால் அவரவருக்கு அனுபவமாகுவது. இதை சொல்லியோ நான் செய்தலால், இதை சொல்லியோ நான் செய்த செயலால் உனக்கு புரிய வைக்க முடியாது. காரணம், இது அக அனுபவம். மனம் என்பது காற்றின் இயக்கம். எண்ணம், மனம், நினைப்பது, நினைப்பது புத்தி. அதையே எண்ணிக்கொண்டிருக்கும். மன அறிவு மேலும் மனத்தை மயக்க உலகிலே 6 கோடி மாயசக்தி உள்ளது என்பார் நம் ஐயா. இதுவரை உலகியலார் மேலேற எல்லாம் உள்ள இயற்கை உண்மை கடவுள் வழி கூறவில்லை. ஆனால் இப்போது உலகியலார் மேலேற தனி இயல், அதுவும் துன்பமில்லாத ஒரு இயல், எண்ணிய அனைத்தும் வழங்கக்கூடிய புது இயலாகிய தயவு இயல் எனும் உயிரிறக்கத்தால் நீ பெற்றுக்கொள் என எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரக்கூடியவராக உண்மை கடவுள் உள்ளார். அவர் தனி பெருங்கருணை வடிவானவர். தன்னைய பற்றிய உயிர்களை கொல்லாதவர். படைத்து காத்து துருசு நீக்குவித்து பக்குவம் வருவித்து அருளை வழங்கக்கூடியவர். ஆன்மாவின் இயற்கை குணமானிய ஜீவகாருண்யம் பற்றச் செய்து அருளை வழங்குவார். அதற்காக தன்னிடம் உள்ள பூரண உயிரிறக்கம் பெற்று இந்த பூமியில் வருவிக்க உற்றவர் நம் ஐயா. இந்த உலகிலாரோடு மக்களோடு மக்களாக வாழ்ந்து இந்த உலக மக்கள் துயரத்தை போக்க நின் அருளை கொடு என மன்று நின்று அழுகிறார். அதற்கு இவருக்கு உரிய வழி தெரியவில்லை. அப்பா, என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாகவே இசைவித்து இவ்வுலகில் நிலை பெற்று வாழ்வுற வருவிக்க உற்ற கருணை நீ வள்ளல் அல்லவா? அப்படி இருக்க நான் எந்த வகை செய்திடில் கருணை எந்தாய் நீதான் இறங்குவையோ? அந்த வகை நான் அறியேன், அறிவிப்பாரும் எனக்கு இல்லை. இந்த வகை இங்கு ஐயோ நான் இருந்தால் பின்னர் என்ன செய்வேன் என துடியாய் துடிக்கிறார். நான் என்ன செய்ய வேண்டும் என இறைவனிடம் விண்ணப்பம் செய்து கொண்டே இருக்கிறார். இவர் எண்ணம் எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும். அப்போ உடலை பற்றிய துன்பம் பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை என வரையறுத்து முதல் துன்பமாகிய பசி நீடித்தால் இறுதி துன்பமாகிய பட்டினி சாவு நிகழும் என எண்ணிய உடனே செயல்பாட்டுக்கு வருகிறார். 23/5/1867 வைகாசி 11 தருமசாலை நிறுவி அன்றே அன்னவிரயம் செய்கிறார். பசித்தீயை அணைக்கிறார். இவர் அணைக்க அணைக்க இவருக்கு ஆற்றல் கூடுகிறது. இந்த ஆற்றல் இந்திரியமாகிய கண் ஆன்மறிவு தயவு பெற்று கல்லாய மனம் கரைந்து பொன்னொழி கூடுகிறது. தினசரி தடைபடாத 3 வேளையும் அன்னை விரயம் செய்ய இவர் செய்த பரோபகார செயலால் கடவுளின் உபகார சக்தி துணை புரிய இவர் பெற்ற ஆற்றலை ஆன்ம ஒளியுடன் கூட்டுகிறது. இவர் உள் கடவுள் பிரகாசம் காரியப்படுகிறது. காரணமான இறைவன் இவருடன் கலக்கணும். பொதுவாகிய புருவமத்தில் இந்திரிய அறிவு கூடி, மன அறிவு கூடி, ஜீவ அறிவு கூடி, ஆன்ம அறிவு பெற்று உலக அறிவு கடந்து அருளறிவு பெறுகிறார். அருளுரின் எல்லாம் ஆகுவது உண்மை என அருளை ஜீவகாருண்ய பெற்று ஈரன் நிலையாகிய அறிவினில் ஒரிவு ஞானத்தில் ஞானம் பெற்று சொல்லக்கூடிய மேல்நிலையில் பூரண சுகமாய் பொருந்தக்கூடிய நிலையில் உள்ளார். 17ஆம் நிலை அருள் கடவுள் தயவு. சிறிய தயவை கொண்டு பெரிய தயவு பெற்றுவிட்டார். 18ஆம் நிலையாகிய கடவுள் நிலை அறிந்த அம்மையமாக இறைவன் இவருடன் வந்து தானே கலக்கிறார். இதனை அகவலில் தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே என்கின்றார். இறைவன் வந்து நாம் தினசரி பலகாலம் செய்து ஜீவதெய்வ ஆற்றலுடன் பொருந்தணும். பொருந்தினா புண்ணிய புண்ணுடம்பு எனக்கு பொருத்திடும் பொருட்டாய் என்னுள்ளம் கலந்த என் தனி அன்பே என்கின்றார். அவ்வாறு ஐயாவை அருள் ஒளி கூடியதால் பொத்திய மலப்பினி புழுக்கும் உடம்புதான் சித்திய சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகிய நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்தியுள்ளீர்களே என உறுதி செய்கிறார். சத்திய அறிவிப்பில் மனித்த உடம்பு இதை அழியா வாய்மை உடம்பாக்கி மன்னிய சித்தலாம் செய் வல்லவும் கொடுத்தே கனிந்த சிவானந்தம் எனும் பெரும்போகம் தன்னிலே கழித்திட வைத்திடுகின்ற காலையும் இதுவே என்கின்றார். நின்னை விட்டு மனம் கரைந்து உரைமனம் கடந்த ஒரு பெருவழியை அடைந்து மேல்நிலையில் ஆன்ம சிட்டன் ஒளியுடன் இறைவன் அருள் ஒளி கூடினால் எல்லாம் செயல்கூடும். அப்படி அகவினத்தாராகி தயவு நெறியை பின்பற்றி ஜிவகாருண்யம் செய்யாமல் இருந்தால் மனதுடன் செயல்பாடாகி மனதின் செயல்பாடு துன்பத்தில் மாற்றி ஆன்மா வாடும். எனவே இந்த ஆன்மா வாடாதிருக்க, எப்பொழுதும் இன்பமாக இருக்க தயவு நெறியை பின்பற்றி நாம் மேலேற வேண்டுமென இப்பாடலில் கேள்வி கேட்டு பதிலாக நம் ஐயா அருளி உள்ளார்கள். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.